தாய் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம என்ன களப்பணி பார்க்க போகிறோம்னா, திருமுருக கிருபானந்த வாரியார் தண்ணீர் பந்தல் நீர்மோர் வழங்கும் களப்பணி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த களப்பணி எந்த மாவட்டத்தில் நடந்ததுன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தொகுதி தெள்ளாறு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சீமா புதூர் கிளையில் தான் இந்த நிகழ்வு வந்து நடைபெற்றது. இந்த நிகழ்வு வந்து முன்னெடுத்தவர் பெயர் பார்த்திங்கன்னா வேல் சரவணன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் உறவுகள் இணைந்து இந்த நிகழ்வு வந்து சிறப்பான முறையில் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. வாங்க இப்போ அந்த களப்பணியை பார்க்கலாம்.
ஐயா நம்ம அப்புறம் சாப்பிடலாம். எதிரில்
ஏன் சாப்பிடணும்?
நான் சாப்பிடணும்.
தலைவரே சாப்பிட்றீங்க?
இன்னும் காலி ஆகல, நீ அதை வேற ஊற்றி.
இது போன்று உங்களுடைய களப்பணி நம்முடைய Naminam சேனலை பதிவு செய்யணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற பகிரி எண்ணுக்கு உங்களுடைய களப்பணி அனுப்பி வைங்க. நாங்கள் அந்த களப்பணியை பதிவு செய்வோம். நீங்கள் செய்யும் களப்பணியை நம்முடைய Naminam சேனலை பதிவு செய்யும். நாங்கள் செய்யும் அந்த களப்பணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய Naminam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. இதை விட சிறப்பான களப்பணி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.